உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி மூர்த்தி.
தொடர்ந்து மற்றுமோர் உடனுக்குடன் tiruvannamalai தேரடி வீதியில் உள்ள ஜோதி பூ மார்க்கெட்டில் பூக்களை வாங்க ஏராளமான மக்கள் குவிந்துள்ளனர். பூக்களின் விலை இருமடங்காக உயர்ந்திருக்கிறது. இதனை நாம் உடனுக்குடன் நேரலையில் பார்த்து வருகிறோம். நாளை ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு பூக்களை வாங்க ஏராளமான பொதுமக்கள் குவிந்துள்ள நிலையில் பூக்களின் விலை இருமடங்கு உயர்ந்திருக்கிறது. இதனை நாம் உடனுக்குடன் நேரலையில் பார்த்து வருகிறோம். tiruvannamalai யில் பூக்களின் விலை இருமடங்கு உயர்ந்திருக்கிறது. இதனை நாம் உடனுக்குடன் நேரலையில் பார்த்து வருகிறோம். இது பற்றிய கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது tiruvannamalai செய்தியாளர் விஜயகுமார். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். விஜயகுமார், சொல்லுங்க, பூக்களின் விலை இருமடங்கு உயர்ந்திருக்கும் நிலையில் இது குறித்து பொதுமக்களும் வியாபாரிகளும் என்ன சொல்றாங்க?
வணக்கம். நிச்சயமாக tiruvannamalai மாநகரில் உள்ள தேரடி வீதியில் செயல்பட்டு வரும் ஜோதி பூ மார்க்கெட்டிற்கு ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு விவசாயிகள் தங்கள் விளைநிலங்களில் விளைவித்த பூக்களை அதிகாலையில் அறுவடை செய்து மார்க்கெட்டிற்கு கொண்டு வந்து விற்பனை செய்வது வழக்கம். அந்த வகையில் விவசாயிகள் அறுவடை செய்து கொண்டு வந்த பூக்களின் விலை இந்த ஆண்டு உயர்ந்துள்ளதால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு விவசாயிகளில் பூக்களின் விலை விட்டு அறுவடைக்கு செய்து ஜோதி பூ மார்க்கெட்டிற்கு கொண்டு வந்து விற்பனை செய்து வந்த நிலையில் பூக்களின் விலை இரண்டு மடங்கு உயர்ந்து விற்கப்படுவதால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். அதோடு மட்டுமல்லாமல் ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு பூக்கள் வாங்க பொதுமக்கள் ஒரு கிலோ மல்லிகை பூ வாங்குவதற்கு பதிலாக விலையேற்றத்தை கண்டு அரை கிலோ பூக்களை வாங்கி செல்கின்றனர். இது குறித்து பேசிய விவசாயி மணிகண்டன் கூறுகையில் பார்த்தோம்னா, சாதாரண நாட்களை விட மஞ்சள் சாமந்தி 100 ரூபாய் விற்பனை செய்யப்படுவதாகவும், இந்த பண்டிகை காலங்களில் கூடுதலாக 100 ரூபாய்க்கு, அதே போல ரோஸ் வகைகள் பார்த்தோம்னா 100 ரூபாய்க்கும், புத்தாண்டு என்பதால் 200 ரூபாய் முதல் 250 ரூபாய் வரைக்கும் விற்பனை ஆகிறது என்றும், இன்றைய பூக்கள் பார்த்தீங்கன்னா பன்னீர் ரோஸ் ஒரு கிலோ 170 ரூபாய்க்கும், சாமந்தி ஒரு கிலோ 200 ரூபாய்க்கும், மல்லி ஒரு கிலோ 1000 ரூபாய்க்கும், கனகாம்பரம் ஒரு கிலோ 600 ரூபாய்க்கும், மூக்குத்தி ரோஸ் ரூபாய் 800 ரூபாய்க்கும், வெள்ளை சாமந்தி கிலோ 200 ரூபாய்க்கும், ரோஸ் 200 ரூபாய்க்கும் முதல் 250 வரைக்கும், ஆப்பிள் ரோஸ் ஒரு கிலோ 300 ரூபாய்க்கும் என, எல்லோ ரோஸ் என ஒரு கிலோ 300 ரூபாய்க்கும் என விற்பனை ஆவதால் பூக்கள் விட கூடுதல் விலைக்கு விற்பனை ஆவதால் பொதுமக்களும் விவசாயிகளும் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி விஜயகுமார்.